அனைவருக்கும் வணக்கம். அஷ்டலக்ஷ்மிகளின் மூன்றாவது லக்ஷ்மி யாருன்னு பார்த்தலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம ஆதிரை கிராஃப்ட் அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூன்றாவது அஷ்டலக்ஷ்மி கஜலக்ஷ்மி. சிம்பிளா சொல்ல போனோம்னா பொருள், செல்வம், புகழ், பெருமை அளிக்கும் லக்ஷ்மி. இவங்களோட பேர் அர்த்தம் என்னன்னு பார்த்தலாமா? கஜ என்பது யானை என்று பொருள். அதனால் கஜலட்சுமி எப்பொழுதும் யானைகளுடன் காணப்படுவார். இவங்களுக்கு ஒரு புராண கதை கூட இருக்குங்க. பாற்கடல் கடையும் போது லக்ஷ்மி தேவி கடலிருந்து தோன்றினார்கள். அந்த நேரத்தில் இரு யானைகள் தமது தும்பியில் நீர் தூவி அவரை அபிஷேகம் செய்தன. அதனால்தான் அவள் கஜலட்சுமி என்று அழைக்கப்படுகிறார். இவங்களை வழிபடுறனால வெற்றி, அதிகாரம், பதவி, புகழ் ஆகியவற்றை அளிப்பவர். வீடு சமாதானம், பொருளாதார வளர்ச்சி, குடும்ப ஒற்றுமை ஆகியவற்றை அருள்பவர். கஜலட்சுமி தங்க நிற தோற்றத்துடன் இரண்டு யானைகள் இருபுறம் நீர் தூவி நிற்கும் நிலையில் காணப்படுகிறார். அவர் எப்பொழுதும் தாமரை மலரில் அமர்ந்திருப்பார். இரண்டு கைகளில் தாமரை மலர், முகத்தில் அமைதி, செழிப்பு, தெய்வீக தோற்றத்துடன் இருப்பார். உங்க எல்லாரையும் நான் அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.